அவங்க எதுக்கு சார் இங்க வரணும் அவங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்ல சார் சார் உங்களுக்கும் இதுக்கும் தான் சம்பந்தம் இல்ல அவங்க பேரண்ட்ஸ் வர சொல்லுங்க சார் சொல்லுமா சார் எல்லாத்துக்கும் மாமா தான் காரணம் என்ன ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கீங்க எனக்கு ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு சார் சார் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகாதீங்க சார் நான் எக்ஸ்பிளைன் பண்றேன் சொல்லுங்க அதாவது அவ இப்படி இருக்கிறது காரணமே நான் தான் சார் நீங்களா ஆமா சார் சின்ன வயசுல நான் எப்படிலாம் இருந்தனோ அதெல்லாம் கேட்டு கேட்டு அவ இன்ஸ்பயரா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கா சொல்ல போனா அவளுக்கு ஒரு ரோல் மாடல்லே நான் தான் சார் என்ன சார் இப்படி ஓபனா ஒத்துக்கிறீங்க சார் இப்படி எல்லாம் பண்றா நினைச்சு எனக்கு தானே சார் பெருமை இதை நான் சொல்லாம எப்படி பெருமையா சார் பின் என்ன சார் செஞ்ச விஷயத்த சொல்லி காட்ட கூட சொல்லுவாங்க பட் இந்த இடத்துல நான் சொல்லணும்னா வேற யார் சொல்லுவா அப்ப எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான் ஒத்துக்கிறீங்க ஆமா சார் கண்டிப்பா சார் அப்புறம் என்ன செக்கா கேஷா இல்ல பொருளா தரீங்களா எதுவா இருந்தாலும் எனக்கு ஓகே பட் ஒரே ஒரு கண்டிஷன் எனக்கு கிரவுட் ஒத்துக்காது அதே போல கிரவுடு முன்னாடி பாராட்டுறதுல எனக்கு பிடிக்காது எதா இருந்தாலும் இந்த ரூம் குள்ளே முடிச்சிருங்க எனக்கு கூட இந்த விஷயத்தை கிரவுட்ல டீல் பண்றதுல சுத்தமா விருப்பமே இல்ல இங்கேயே எல்லாத்தையும் முடிச்சிடலாம் அப்ப கொடுங்க சார் யோ ஏந்திரியா இவ என்னெல்லாம் பண்ணிருக்கா தெரியுமா என்ன சார் பண்ணா கிளாஸ்ல ஒரு பையன் கிட்ட பென்சிலுக்காக சண்டைய போட்டுருக்கா அது மட்டுமா சண்டைய போட்டு அவன் மண்டைய உடைச்சிருக்கான் அவன் பேரண்ட்ஸ் வந்து என்னையும் திட்டிருக்காங்க சார் இதுக்கும் எங்க மாமா தான் காரணம். இதுக்கும் மாமாவா நீ தான் காரணமா. சிட்டப்ஸ் பொடியா? ம். தோப்பு காரணமா. என்னையப் போடுற நல்ல படக் ஸ்பின்னங்கள் அடிக்கணும். ம். ஆ. ஆ. இது மட்டும் கிடையாது அடுத்து என்ன பண்ணா தெரியுமா? டீச்சர்ஸ்லாம் யாரையா சாமி மாதிரியா அவங்க கிளாஸ்ல பாடம் நடத்திட்டு இருக்கும் போது கையமைய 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 கையமையான்னு சத்தம் போட்டு இருக்கா இப்படி வியடா சத்தம் போடணும்னு யார் சொல்லி கொடுத்தா இதனால ரெண்டு டீச்சர் வேலையை விட்டே போயிட்டாங்க சார் இதுக்கும் எங்க மாமா தான் சார் காரணம் மானா இதுக்கும் நீ தான் காரணமா முட்டி போடியா முட்டியா உன்னால உப்பு கண்ணம் போட்டு முட்டி போட வைக்கணும் இது கான்வென்ட்னால அதெல்லாம் பண்ண முடியல இதெல்லாம் விடியா செட்டப் பண்ணாதான் அது குழந்தைங்க ஆமா சார் ஆனா படிப்பு வாழ்க்கைக்கு எவ்வளவு முக்கியம் போன வாட்டி மாடல் எக்ஸாம்ல எவ்வளவு மார்க் வாங்கிருக்கா தெரியுமா எவ்வளவு சார் பிப்டி மார்க்ஸ் வாவ் கங்கராஸ் ஆழியா அடுத்த மொத்தமா அஞ்சு சப்ஜெக்ட்டுக்கும் சேர்த்து ஐம்பது மார்க் தான் வாங்கியிருக்கா இப்படி படிச்சா வாழ்க்கையில் எப்படி பெரிய அளவா எங்க ஸ்கூல் மானத்தை எப்படி காப்பாத்துவா சார் எல்லாத்துக்கும் மாமா தான் சார் காரணம் என்னது இதுக்கு இவன் தான் காரணமா ஐயோ அப் சார் என்ன சுடலாதீங்க சார் ப்ளீஸ் சார் ப்ளீஸ் சார் தெரியாம போய்ட்டு சார் சுடலையா இத சொல்லும்போது பதட்டத்துல எனக்கே வேர்க்குது கர்ச்சிப்பா ஹோ ஓ ஷிட் எல்லாத்தையும் நான் மன்னிச்சு விட்டுறேன் ஐயா வாழ்க்கையில மனுஷனுக்கு எது முக்கியம் சார் டிசிப்ளின் ஒபிடியன்ஸ் பஞ்சுவோல்னி இதுல ஏதாவது ஒண்ணு இருக்காய்யா டெய்லி ஸ்கூலுக்கு லேட்டா வரா கால பாரு சூ இல்ல செருப்பு தான் போட்டுருக்கா தலை ஒழுங்கா வரல மத்த பசங்களுக்கு எல்லாம் ஸ்டாஃப் தான் வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க இப்ப ஒருத்தவ மட்டும் தான் பியூன் கூட வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க எவ்வளவு இன்சல்ட்டா இருக்கு தெரியுமா சார் நிறுத்துமா இதுக்கு உங்க மாமா தான காரணம் அவனை நான் பாத்துக்கறமா ஒரு சார். கல்வி மாதிரி அதை ஒழுங்கா பிடிச்சி பிள்ளையாரா பிள்ளை சூனியமா வளர்க்கிறவங்க கையில தான் இருக்கு புரியுது சார்

நான் ஸ்கூல் முடிச்சு பத்து வருஷம் ஆகுது இதெல்லாம் உனக்காக வந்து வாங்கினேன் நான் படிக்கும் போது கூட இவ்வளோ பனிஷ்மெண்ட்லாம் அனுபவிச்சதே இல்லை அவன் அடித்தா கூட பரவாயில்ல குரங்கு மாதிரி கடித்து வச்சிட்டான் இதுக்கு எத்தனை ஊசி போட சொல்லுவாங்கன்னே தெரில ஹார்லிஸ் ஃபே ஹார்லிக்ஸ் வாங்கணுமா உங்கள் அம்மாவை வாங்கினு வர சொல்லு நீ எப்போ வந்த எனக்கு ஒரு ஃபோன் பண்ணிருக்கலாம்ல எனக்கு வேற டைம் ஆகுது நான் ஒரு गर्ल्स அவுட்டிங் கலமிட்டு இருக்கேன் गर्ल्स அவுட்டிங்க்கு நீ எதுக்கு போற நானும் பெண்தானே என்னடா காத்துல கீபோர்டு வாசிச்சிட்டு இருக்க சரி ஊடு அதுக்கும் இதுக்கும் சரியா போச்சு என்ன ரெண்டு பேரும் ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கீங்க நீ வித்தியாசமா ਉਹਨੂੰ பெத்து போட்டுருக்கல்ல அதனால தான் வித்தியாசமா உட்கார்ந்து இருக்க எனக்கு ஒண்ணுமே புரியல என்ன பேசுறீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ண நீ என்ன பண்ண உன் பொண்ணு இன்னைக்கு ஸ்கூல் கூட்டிட்டு போனனா அங்க இரு இரு ஸ்கூல் போனியா கமி எனி பேண்டேஜ் டுடே யா இட்ஸ் மீ ஓ அவார்ட் தராங்கன்னு சொல்லிருப்பாலே ஆ ஸ்கூல்ல பிரின்சிபல பாத்தே ஆனனு ஆமா அம்மா இதெல்லத்துக்கும் நீங்க தான் காரணனு சொல்ல சொல்லிருப்பாலே எப்படி உங்களுக்கு தெரியும் இவ எல்லா மாசமும் இதான் பண்றா எல்லா வருஷமும் பண்றாளா நிக் நியர் போட மாட்டنا தெரியாம மாட்டின சரி பாசிக்குதியனா என்ன இருக்க ஐயோ நான் வேற அவுட்டிங் போறேனே அத சமைக்கவே இல்லையே ஆர்டர் பண்ணுக்கா நானும் சொல்ல ஆர்டர் பண்ணுமா இந்த உப்புமா நல்லா நான் ஆர்டர் வெயிட் மாமா அவங்க அப்பறம் பீசிட்டே இருப்பாங்க அடுத்த வாரம் போவியா நான் கிளம்புறேன் பண்ணிட்டேன்டா ஏ என்ன உப்புமா ஆர்டர் பண்ண சொல்லிட்டு எங்க போயிட்டா என்ன சொன்ன உண்மையை சொன்னேன் உப்புமா ஆர்டர் பண்ணிட்டனே